இதை பரப்புரை பயணம் என்பதை காட்டிலும் பதற வைக்கும் பயணம். பார்ப்பனர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள், இந்தியாவை ஆள்கிறார்கள். ஆனால் இப்போது சூத்திரன், நாங்கெல்லாம் சூத்திரன் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதற்கு பெரியார் ஒரே வரியில் சொன்னார், எதிரான மிகப்பெரிய ஒரு தாக்குதல்கள் இந்த மண்ணிலே பெரிதாக நிகழ்ந்து நாம் வெற்றி பெற்று விட்டார். எம்எல்சியாக, இப்போது எம்எல்ஏ என்கிறது, அப்போது எம்எல்சி, முதல் பெண் எம்எல்சியும் முத்துலட்சுமி அம்மையார். இந்த devadasi முறையை ஒழிப்பதற்கான சட்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும். தந்தை பெரியார் அவர்களை முத்துலட்சுமி அம்மையார் நேரில் சந்திக்கிறார். ஐயா, இந்த மாதிரி devadasi முறை ஒழித்து ஒரு சட்ட வரைவை நான் தயார். ரெண்டு பாப்பார் பசங்க யாருன்னா, ஒண்ணு ராஜாஜி, இன்னும் ஒருத்தர் தீரர் சத்தியம். பார்ப்பனர்களும் எந்திரித்து இது கடவுளுக்கே அடுக்காது, இது கடவுளுக்கே செய்யும் பார்ப்பனர்கள் வீட்டிலிருந்து, ராஜாஜி வீட்டிலிருந்து, தீரர் சத்தியமூர்த்தி வீட்டிலிருந்து உங்கள் அக்கா தங்கைகளை கொண்டு வந்து devadasi முறை ஈடுபடுத்துங்கள். தோழர்களே, பெரியார் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார் என்ற பரப்புரை பயணம் மிக ஒரு கடுமையான வெயில் சூழலிலே 500 இடங்களில் கூட்டங்கள் நடத்தி பெரியாருடைய கருத்தியலை பரப்ப வேண்டிய தேவையும் சூழலும் இன்று நிகழ்ந்திருக்கிறது என்றால் அதற்கான புற காரணிகள் ஏராளம் இருக்கின்றது. இதை பரப்புரை பயணம் என்பதை காட்டிலும் பதற வைக்கும் பயணம் என்று அழைக்கலாம். அந்த வகையிலே திராவிடர் விடுதலைக் கழகம் 500 பகுதிகளிலே பள்ளிக்கரணையை ஒரு பகுதியாக தேர்ந்தெடுத்ததிலே பள்ளிக்கரணை பகுதியை சார்ந்த நான் மிகவும் மகிழ்கிறேன். அவர்களுக்கு திராவிடர் விடுதலை கழகத்துக்கு என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை துவங்க வேண்டும் என்ற சிந்தனையோடு திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் ஐயா கொளத்தூர் மணி அவர்களும், திராவிடர் விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா விடுதலை ராசேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்தும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, பெரியார் 1973ஆம் ஆண்டு இறந்தார். அதற்கு முன்பாகவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக அரியணை ஏறிவிட்டார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக அரியணை ஏறியதும் தந்தை பெரியார் அவர்களை செய்தியாளர்கள் சந்திக்கிறார்கள். ஐயா, இவ்வளவு நாள் பார்ப்பனர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள், இந்தியாவை ஆள்கிறார்கள். ஆனால் இப்போது உங்களுடைய மாணவன் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்கிறார். இப்பொழுது அவரை பின்பற்றி பெரும்பான்மை அமைச்சர்கள், கல்வித்துறை அமைச்சர்கள், வேளாண் துறை அமைச்சர், பல துறைகளில் அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு சக்திகள் தானே. நீங்கள் ஏன் இன்னும் இவர்களை சூத்திரன் சூத்திரன், நாங்கெல்லாம் சூத்திரன், நாங்கெல்லாம் சூத்திரன் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதற்கு periyar ஒரே வரியில் சொன்னார், இதுவரைக்கும் சாதா சூத்திரனா இருந்தவன் இப்ப மாண்புமிகு சூத்திரனா மாறி இருக்கிறான் அப்படின்னு periyar சொன்னாரு. ஏன் இந்த பதில் இன்று வரை இந்த பதில் பொருத்தமாக இருக்கிறது? காரணம் என்னென்றால் இப்போது நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரியும். இன்று வரை periyar சொன்ன அந்த பதில், அவர் இறந்து போவதற்கு சில காலங்களுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சொன்ன, இதுவரைக்கும் சாதா சூத்திரனா இருந்தவன் இப்ப மாண்புமிகு சூத்திரனா மாறி இருக்கான். இவர்கள் ஆட்சிக்கு வந்ததால் பெரும்பான்மையாக ஒரு பெரிய மாற்றம் வந்துவிடப் போவதில்லை. அப்போ ஒரு அரசியல்வாதிக்கு மாண்புமிகுன்னு முன்னாடி போடுறோம் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரிகள் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தால் நாம் கடிதம் எழுதும்போது உயர்திரு அப்படின்னு போடுறோம். உயர்திரு மாவட்ட ஆட்சியர், உயர்திரு வட்டாட்சியர், உயர்திரு கோட்டாட்சியர் அப்படின்னு தொடர்ச்சியா போடுறோம். இப்ப periyar சொன்னதுபடி எடுத்துக்கிட்டா அவர்கள் சாதா சூத்திரன் மாண்புமிகு சூத்திரனா மாறி இருக்காருன்னா, இவங்க வந்து சாதா சூத்திரன் உயர்திரு சூத்திரனா மாறி இருக்கிறாங்க. மற்றபடி வேற எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை. ஆரியத்துக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு தாக்குதல்கள் இந்த மண்ணிலே பெரிதாக நிகழ்ந்து நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்ற சூழல் பெரிதாக நிகழவில்லை என்பதை இப்போது நாம் தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, periyar இன்னும் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார்? ஒரு லட்சம் காரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஓராண்டு முழுக்க பேசிக்கொண்டே போகலாம். periyar ஏன் எதிரிகளை இன்னும் பதற வைக்கிறார்? முத்துலட்சுமி அம்மையார் தமிழகத்தில் முதல் மருத்துவராக படித்து முதல் மருத்துவராக வந்தவர் முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அம்மையார் எம்எல்சியாக, இப்போது எம்எல்ஏ என்கிறது, அப்போது எம்எல்சி, முதல் பெண் எம்எல்சியும் முத்துலட்சுமி அம்மையார் தான். முத்துலட்சுமி அம்மையார் தொடர்ச்சியாக devadasi முறையை எதிர்த்து தொடர்ச்சியாக 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் பணி செய்து கொண்டே இருந்தார். devadasi முறையை எதிர்ப்பது என்றால் அது சாதாரண செய்தி அல்ல. எதிர்த்ததோடு மட்டும் இல்லாமல் அதற்கான தீர்வுகளுக்கும் வழி சொல்ல வேண்டும். இவர் devadasi முறையை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு 10 தேவதாசிகள் இரவு ஒரு நாள் கிளம்பி முத்துலட்சுமி அம்மையாரை பார்க்க வருகிறார்கள். எங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை, நாங்க எங்க இருக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அழைச்சிட்டு போய் ஒரு இடத்த வாடகைக்கு பார்த்து அவங்களை தங்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு தையல் பயிற்சி கொடுக்குறாங்க, எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. இன்றும் அடையாறிலே இயங்கிக் கொண்டிருக்கும் அவ்வை இல்லம் அதை முத்துலட்சுமி அம்மையார் தான் தொடங்கி வைத்தார். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் வீரராக இருந்தவர் முத்துலட்சுமி அம்மையார், மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அம்மையார் எம்எல்சி ஆக இருக்கும் போது எப்படியாவது சட்டமன்றத்திலே இந்த devadasi முறையை ஒழிப்பதற்கான சட்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர் பணி செய்து கொண்டே இருக்கிறார். இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வடிவங்களை எல்லாமே முத்துலட்சுமி அம்மையார் தயார் செய்து கொண்டார். தயார் செய்து கொண்டு அவர் மறுநாள் சட்டமன்றத்திற்கு போய் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான முன்மொழிவை முத்துலட்சுமி அம்மையார் மேற்கொள்ள வேண்டும்.
ஆனால் முத்துலட்சுமி அம்மையார் மிகவும் எச்சரிக்கையாக முன்னாடி நாளே தந்தை பெரியார் அவர்களை முத்துலட்சுமி அம்மையார் நேரில் சந்திக்கிறார். ஐயா, இந்த மாதிரி devadasi முறை ஒழித்து ஒரு சட்ட வரைவை நான் தயார் செஞ்சிருக்கேன், அந்த சட்ட வரைவை நாளைக்கு சட்டமன்றத்துல நாங்க நிறைவேற்ற போறேன் அப்படி என்று ஒரு தகவலாக அதை சொல்லி ஐயா என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்பதற்காக சொல்லியிருக்கிறார். தந்தை பெரியார் உடனே சொன்னார், அங்க ரெண்டு பாப்பார் பசங்க இருக்கானுங்க, அவனுங்க தையோ தையோன்னு குதிப்பானுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. பெரியார் சொன்ன அந்த ரெண்டு பாப்பார் பசங்க யாருன்னா, ஒண்ணு ராஜாஜி, இன்னொருத்தர் தீரர் சத்தியமூர்த்தி. தீரர் சத்தியமூர்த்தி பேர்ல தான் காங்கிரஸ்காரர், அவர் பேர்ல தான் பூண்டியில டேம் இருக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல. இவர்கள் ரெண்டு பேரும் விட மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் எதிர்ப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் பல ஆட்டம் போடுவாங்க, கத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. உடனே முத்துலட்சுமி அம்மையார் சொன்னாங்க, ஐயா இப்படிப்பட்ட சூழல் வந்தா நான் என்ன செய்யணும், ஏன்னா இதற்காக நான் நீண்ட நாள் இதற்காக போராடி இதற்காக ஒரு ஒரு வேலைகளில் நான் இறங்கியிருக்கிறேன் அப்படின்னு முத்துலட்சுமி அம்மையார் சொன்னபோது பெரியார் சொன்னார், நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம் அம்மா, நான் சொல்றதை மட்டும் சொல்லு, அந்த ரெண்டு பாப்பார் பசங்களை பேச மாட்டாங்க. சட்டமன்றத்திலே devadasi முறை ஒழிக்கப்பட வேண்டும், devadasi முறை மிக ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய கேடு, சமூகத்தின் மிகப்பெரிய அவலம் என்று முத்துலட்சுமி அம்மையார் சட்டமன்றத்திலே முழங்கிய போது ராஜாஜியும் சத்தியமூர்த்தியும் இருவரும் எந்திரித்து, இரண்டு பார்ப்பனர்களும் எந்திரித்து, இது கடவுளுக்கே அடுக்காது, இது கடவுளுக்கே செய்யும் துரோகம் என்று devadasi முறைக்கு ஆதரவாக சத்தியமூர்த்தியும் ராஜாஜியும் இரண்டு பேரும் பதறினார்கள். ஆனால் முத்துலட்சுமி அம்மையார் முதல் நாளே பெரியாரை சந்தித்து விட்டு சென்றதால் அவர் தெளிவாக ஒரே ஒரு இது சொன்னார். என்ன சொன்னார் என்றால், devadasi முறை இருப்பது என்று முடிவெடுத்து விட்டால் உங்கள் வீட்டிலிருந்து, பார்ப்பனர்கள் வீட்டிலிருந்து, ராஜாஜி வீட்டிலிருந்து, தீரர் சத்தியமூர்த்தி வீட்டிலிருந்து உங்கள் அக்கா தங்கைகளை கொண்டு வந்து devadasi முறை ஈடுபடுத்துங்கள், இருக்கட்டும் என்றார். அப்போது இரண்டு பிராமணர்களான ராஜாஜியும் தீரர் சத்தியமூர்த்தியும் இருவரும் எதுவுமே பேசவில்லை, அடங்கிவிட்டார்கள். இப்போது புரிகிறதா தோழர்களே, பெரியார் இன்னும் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார், இன்னும் பதற வைப்பார். தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கிற, சமீபமாக தோன்றியிருக்கிற பல தற்குறிகளையும் அவர் தொடர்ச்சியாக பதற வைத்துக் கொண்டே இருக்கிறார்.